பத்தாவது ஐபிஎல் சீசனுக்கான கிரிக்கெட் வீரர்கள் ஏலம் பெங்களூருவில் இன்று தொடங்கியது. இதில் இங்கிலாந்து வீரர் மோர்கனை இரண்டு கோடி ரூபாய்க்கு பஞ்சாப் அணி ஏலம் எடுத்தது. பத்தாவது ஐபிஎல் இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டிகள் ஏப்ரல் ஐந்தாம் தேதி முதல் மே இருபத்தொன்றாம் தேதி வரை இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் நடைபெறவுள்ளது. இதனையொட்டி போட்டிகளில் பங்கேற்கும் வீரர்களை ஏலம் மூலம் தேர்வு செய்யும் நிகழ்ச்சி பெங்களூருவில் உள்ள நட்சத்திர விடுதி ஒன்றில் இன்று காலை ஒன்பது மணிக்கு தொடங்கியது. இதில் ஐபிஎல் அணிகளால் விடுவிக்கப்பட்டவர்கள், புதியவர்கள் என நூற்று முப்பது வெளிநாட்டவர் உள்பட மொத்தம் முன்னூற்று ஐம்பத்தி ஏழு வீரர்கள் இந்த முறை ஏல பட்டியலில் இடம்பெற்றனர். மாலை ஆறு மணி வரை நடைபெறும் இந்த ஏலத்தின் முதல் பகுதியில் இங்கிலாந்து வீரர் பென் ஸ்டோக்ஸ் பதினான்கு புள்ளி ஐந்து கோடிக்கு புனே அணி சார்பில் ஏலம் எடுக்கப்பட்டார். டெல்லி டேர்டெவில்ஸ் அணி சார்பில் நியூசிலாந்து வீரர் கேரி ஆண்டர்சன் ஒரு கோடிக்கும், டெல்லி டேர்டெவில்ஸ் அணி சார்பில் இலங்கை வீரர் ஆஞ்சலோ மேட்ஸ் இரண்டு கோடிக்கும், பெங்களூரு அணி சார்பில் பவான் நெஹி ஒரு கோடி ரூபாய்க்கும் ஏலம் எடுக்கப்பட்டனர். தென்னாப்பிரிக்க வீரர் கேசியோ ரபாடோவை டெல்லி டேர்டெவில்ஸ் அணி ஐந்து கோடி ரூபாய்க்கும், நியூசிலாந்து வீரர் அலெக்சாண்டர் பவுல்டை கொல்கத்தா அணி ஐந்து கோடி ரூபாய்க்கும் ஏலம் எடுத்தனர். இங்கிலாந்து வீரர் டிமல் மில்ஸ் பனிரெண்டு கோடி ரூபாய்க்கும் பெங்களூரு அணி ஏலம் எடுத்தது. இதனிடையே இந்தியாவின் ஆல்ரவுண்டர் இர்பான் பதான், இஷாந்த் சர்மா, ஆஸ்திரேலிய வீரர் சீன் அபோட், நியூசிலாந்து அணியின் வீரர் ரோஸ் டெய்லர், குப்தல் ஆகியோரை எந்த அணியும் ஏலம் எடுக்கவில்லை.